மீனா பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூ கொடுக்கறதுக்காக வெளியில் வராங்க. அப்போ ஒரு கடையில் பூ கொடுத்துட்டு வெளியே வந்து வண்டியை எடுக்க வரவோ அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மலேசிய மாமாவை பார்க்குறாங்க. இது யார் ரோஹிணியோட மாமா மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கவும், ஆமாம் அவரே தான், இவர் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக ரோஹிணியோட மாமாவை பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்துறாரு. யார் இந்த பொண்ணு நம்மளையே பார்க்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவர், அடடே இது ரோஹிணி பாப்பா வீட்டுக்கு இருக்கிற பொண்ணாச்சே, ஐயோ இந்த பொண்ணு வேற இப்போ நம்மளை பார்த்துருச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. பேசாமல் இங்கிருந்து ஓடிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. ஆனால் இந்த பொண்ணு நம்மளை பார்த்துருச்சு, ஒருவேளை இங்கிருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு வீணா சந்தேகம் வந்துடும், இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, என்ன ரோஹிணியோட மாமா இங்கே என்ன பண்ணுறாரு, இவர் கல்கத்தாக்கு தானே போகிறதா சொல்லியிருந்தாங்க, இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. இப்போ மீனா இங்கே வரதை பார்த்தா மலேசியா மாமாக்கு பக்குன்னு இருக்குது. ஐயோ அந்த பொண்ணு வேற நம்மளை பார்த்துட்டு இங்கே தான் வருது, இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. இப்போ இங்கிருந்து தப்பிச்சு போனாலும் அந்த பொண்ணு பார்த்துரும், இப்போ இங்கிருந்து போனாலும் பிரச்சனை, இந்த பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டாலும் பிரச்சனை, என்னடா இது ஓடவும் முடியல ஒளியவும் முடியலங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி முழிக்கிறாரு. நீங்க ரோஹிணியோட மாமா தானே, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அப்போ மலேசிய மாமா இருந்துட்டு, இல்லம்மா அது வந்து அப்படின்னு சொல்லி தயங்கவும் அப்போ மீனா கேட்குறாங்க, நீங்க கல்கத்தாக்கு தானே போறேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் திடீர்னு இங்கே வந்து நிற்கிறீங்க, இங்கே என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மலேசிய மாமாவோ, ஆமாம்மா நான் கல்கத்தால தான் இருந்தேன், இன்னைக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அதை கேட்ட மீனா, ஓ அப்படியா, ஆனால் நீங்கள் ஊருக்கு வரதை ரோஹிணி யார்கிட்டயுமே வீட்டில் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மலேசிய மாமாக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மீனா கேட்குறாங்க, ஊருக்கு வந்ததுமே நேராக ரோஹிணி பார்க்க வர வேண்டியது தானே, அதை விட்டுட்டு இங்கே என்ன பண்றீங்க, உங்களுக்கு ரோஹிணியை தவிர வேற யாராவது இங்கே தெரிஞ்சவங்க இருக்காங்களா, அவங்கள பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மலேசிய மாமா இருந்துட்டு, இல்லம்மா எனக்கு ரோஹிணி பாப்பாவை தவிர வேற யாரும் இங்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, அப்ப நீங்க இங்க என்ன பண்றீங்க, சரி வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட மலேசிய மாமாக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்குது. ஐயோ இந்த பொண்ணு என்ன வீட்டுக்கு கூப்பிடுது, நம்ம மட்டும் இப்போ வீட்டுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரோஹிணி பாப்பா நம்மளை பார்த்து திட்டுமே, இப்போ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதை பார்த்தா மீனா இருந்துட்டு, என்ன நான் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கு, நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து ஒன்றும் இல்லை பாப்பா அப்படின்னு சொல்லவும், சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மீனா கூப்பிடுறாங்க. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த பாப்பாவை எப்படிடா சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாப்பா நான் வீட்டுக்கு தான் வரேன், நீங்கள் முன்னாடி போங்க நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஏன் உங்களுக்கு ஏதாவது வேற வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பாப்பா நீங்கள் முன்னாடி போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. இவருடைய பேசுறதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகமா இருக்கு. ஏன் நம்ம வீட்டுக்கு தானே கூப்பிடுறோம், இவர் ஏன் வரமாட்டேங்கிறாரு, ரோகிணியை தானே பார்க்கறக்கு ஊர்ல இருந்து வந்திருக்காரு, அப்புறம் ஏன் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரை பார்த்து மீனா கேட்குறாங்க, இந்த ஊர்ல தான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னு சொன்னீங்களா, அப்புறம் என்ன வேலை இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மலேசிய மாமா பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த பொண்ணு என்ன ரோஹிணி பாப்பாக்கு மேல கேள்வி மேல கேள்வியா கேட்குதே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காரு. இல்ல பாப்பா ரோஹிணி பார்க்க வர கை வீசிட்டு வர முடியுமா, அதனால நான் போய் கறி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் இப்படி சொன்னதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. என்னது கறி எடுத்துட்டு வரீங்களா, எல்லாரும் யாரையாவது பார்க்க வரதா இருந்தா ஸ்வீட்டோ பழங்களோ தானே வாங்கிட்டு வருவாங்க, நீங்க என்ன கறி எடுத்துட்டு வரேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதை கேட்ட மலேசிய மாமா பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒன்றும் இல்லை பாப்பா, ரோஹிணி பாப்பாக்கு கறின்னா ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் ரோஹிணி பாப்பா அடிக்கடி சாப்பிடும். சரி இங்கே நீங்கள் அடிக்கடி செய்யறீங்களோ இல்லையோன்னு தெரியல, அதுதான் பாப்பா வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனால் அவர் இப்படி சொல்லியும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா இவர் மேலே நம்பிக்கையே வரல. இவர் ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிற மாதிரியே தெரியுது, ஏதோ சம்மந்தம் இல்லாமல் உளறிட்டு இருக்காரே அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. என்ன பாப்பா யோசிக்கிற, நீ முன்னாடி போ பாப்பா, நான் போய் கறி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மீனா இருந்துட்டு, இப்போ என்ன கறி வாங்கணும் அவ்வளோதானே, சரி வாங்க நம்ம போற வழியிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு ரோஹிணியோட மாமா இருந்துட்டு, இல்ல பாப்பா உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நீ போய் வேலையை பாரு பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மீனா சொல்றாங்க, இல்ல நான் எல்லா கடையில பூ கொடுத்து முடிஞ்சிச்சு, எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சது, நான் வீட்டுக்கு தான் போறேன், நீங்க வாங்க என் கூடயே போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப ரோஹிணியோட மாமா பாத்தீங்கன்னா, ஐயோ இந்த பொண்ணு என்ன சொன்னாலும் நம்மளை விடாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லம்மா நீ முன்னாடி போமா, அந்த கறிக்கடை உனக்கு தெரியாது, நான் போய் வாங்கிட்டு பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இங்க மீனா பாத்தீங்கன்னா இவரோட நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு வித்தியாசமா இருக்கே, இவர் ஏன் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும்னே பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களே இந்த ஊர் இல்ல, அப்படி இருக்கும்போது இங்க இருக்க கடை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ரோஹிணியோட மாமா இருந்துட்டு, இல்லம்மா அன்னைக்கு ஒரு டைம் வந்தேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு. அப்ப மீனா இருந்துட்டு, சரி வாங்க நீங்களே அந்த கடையை காமிங்க, நம்ம ரெண்டு பேருமே போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும், அப்ப ரோஹிணியோட மாமா இருந்துட்டு, ஐயோ இதுக்கு மேல ஏதாவது சொல்லி சமாளிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த பொண்ணுக்கு சந்தேகம் வந்துடும், ஆனாதாகட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூட வராரு. ஐயோ இப்போ என்னடா பண்றது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம மட்டும் வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ரோஹிணி பாப்பா நம்மளை பார்த்துட்டு என்னெல்லாம் கேள்வி கேட்கும், எப்படியெல்லாம் திட்டுமே அப்படின்னு சொல்லி பயந்துட்டே வராரு. அப்ப மீனா பார்த்தீங்கன்னா வண்டியில் இருக்கிற கண்ணாடியில் அவரை பார்த்துட்டு, என்ன ரொம்ப யோசிச்சுட்டே வரீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இல்லம்மா ரோஹிணி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதை தான் யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, இல்லையே இந்த ஆளோட மொழியும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளை பார்த்தா மலேசியக்கார மாதிரியே தெரியல, எனக்கு என்னமோ இந்த ஆள் உண்மையிலுமே ரோஹிணியோட மாமாவா தான் இருப்பாரா அப்படின்னு சொல்லி சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முத்து சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. பாட்டி வீட்டில் இருக்கும்போது அவர் அப்பவே சொன்னாரு, இவர் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, இந்த ரோஹிணி ஏதோ நம்ம கிட்ட ஃப்ராடுத்தனம் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம செல்வா அண்ணாவும் சொன்னாரு, இவரை பார்த்தா மலேசியா மாதிரியே இல்லையேன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப என்னடா நம்மளுக்கும் அதே மாதிரி தான் தோணுது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆள் இன்னைக்கு நடந்துக்கிறது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிச்சுட்டே வராங்க. அப்ப அதை பார்த்தா மலேசியா மாமா, என்ன பாப்பா என்ன சொல்லிட்டு நீ ஏதோ யோசிச்சுட்டே வர அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லா கடையில பூ கொடுத்துட்டுனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவர் இருந்துட்டு உடனே, ஓ அப்படியா பாப்பா, சரி வண்டி நிறுத்து பாப்பா, வண்டி நிறுத்து அப்படின்னு சொல்லி அவசரமா சொல்றாரு. அதை கேட்ட மீனாவும் இவர் எதுக்கு வண்டி நிறுத்த சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஸ்டாப் பண்றாங்க. என்னாச்சு, எதுக்கு திடீர்னு வண்டி நிறுத்த சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல பாப்பா நீ தானே சொன்ன, ஏதோ கடைக்கு பூ கொடுக்கலேன்னு சொன்ன, நீ போய் அங்க பூ கொடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனாக்கே பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. ஐயோ இதுக்கு தான் வண்டி நிறுத்த சொன்னீங்களா, நான் எல்லா கடையில பூ கொடுத்துட்டேன்னு யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் நான் வந்து பூ எல்லா கடையிலுமே நான் கொடுத்துட்டேன், நீங்கள் வண்டியில ஏறுங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மலேசிய மாமா பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த பொண்ணுகிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறாரு. இப்போ மீனா பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க, இந்த ஆள்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்கு, நம்ம முதல் வேலையை அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா வீட்டில் புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சு விஜயா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இனியும் என்னங்க ஆகணும், அதான் கழுத்து முறிச்சு விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, நீ தேவையில்லாமல் மீனா மேலே பழிய போடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு ஆமாம் நீங்கள் எப்போ பாரு ஆ ஒன்று அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க. அண்ணாமலை இப்படி பேசிட்டு இருக்கவும் மனோஜ் ரோஹிணி பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. என்னாச்சு ஆண்டி இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லம்மா ரோஹிணி அதே மாதிரி தான் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனா வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ மீனாவை பார்த்த அண்ணாமலை, வாமா மீனா என்ன அதுக்குள்ளே சீக்கிரம் வந்துட்ட, எல்லா கடையில பூ கொடுத்து முடிஞ்சுதாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு ஆ ஆமாம் மாமா எல்லா கடையில பூ கொடுத்து முடிச்சுட்டு எனக்கு வேலையும் முடிஞ்சுது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட விஜயா மனோஜ் ரோஹிணி 3 பேர் பார்த்தீங்கன்னா ஆமாம் இவ வேற யாரை கூட்டிகிட்டு வந்துட போறா, யாராவது ரோட்டில் போகிறவங்கள கூட்டிகிட்டு வர போறா, இல்லைன்னா பூ வாங்கணும் மாலை வாங்கணும்னு யாராவது வந்திருப்பாங்க, என்னமோ பெரிய விஐபி கூட்டிகிட்டு வந்த மாதிரி ஓவராக சீன் போட்டுட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்லி விஜயா அங்கே கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்து ஆமா ரோஹிணி இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, இவங்க யாரை கூட்டிகிட்டு வந்திருக்க போறாங்க, வா நம்மளுக்கு டைம் ஆச்சு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா என்னம்மா மீனா யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் ரெடியாகி வெளியில வராரு. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லப்பா வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்களாமா மீனா சொன்னா, அதை யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப முத்துவும் இருந்துட்டு யார் மீனா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அப்ப மீனா சொல்றாங்க, ஆமாங்க சர்ப்ரைஸ் தான், ஆனா நம்மளுக்கு இல்ல ரோஹிணிக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா இவ என்ன உளறா, நம்மளுக்கு என்ன இவ சர்ப்ரைஸ் கொடுக்க போறா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா மீனா கீழே பார்த்துட்டு ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மீனா யாரை கூப்பிடுறா யாரை கூட்டிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட மாமா வந்து நிற்கிறாரு. அப்போ அவரை பார்த்த ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தலையில இடி விழுந்த மாதிரி நிற்கிறாங்க. ஐயோ இந்த கறிக்கடைக்கார் இங்க என்ன பண்றாரு, போயும் போய் இந்த மீனா கண்ணில் மாட்டி தொலைச்சிட்டாரே, ஐயோ நம்மளை பத்தின எல்லா விஷயத்தையும் இவகிட்ட உளறி கூட்டிட்டாரான்னு தெரியலையே, இப்போ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி பதறிட்டு நிக்கிறாங்க. அப்ப ரோஹிணியை பார்த்தா மீனா இருந்துட்டு நாம நினைச்சது சரிதான் போல இருக்கு, இந்த ஆளை பார்த்துட்டு இந்த ரோஹிணி எதுக்கு இவ்வளோ பதறாங்க, இதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பத்தாதுக்கு ரோஹிணியை பார்த்துட்டு என்ன ரோஹிணி உங்க மாமாவை பார்த்து சந்தோஷப்படாம ஏன் இப்படி ஷாக்கா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மீனா பேசுனதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயமாயிருது. இவ எதுக்கு இப்படி திமிரா தெனா விட்டா பேசுறா, அப்ப நம்ம எல்லா விஷயம் இவளுக்கு தெரிஞ்சு போயிருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி பயந்து போய் கதி கலங்கி நிக்கிறாங்க.